சற்று முன் அழிவை நோக்கி அதிமுக முதுகில் குத்திய அமித்ஷா, அதிர்ச்சியில் ஒட்டுமொத்த அதிமுகவினர். அதாவது அதிமுக பாஜக கூட்டணி உருவானதில் எனது பங்கு ஜீரோ தான். கூட்டணி ஆட்சி என்று அமித்ஷா பலமுறை சொல்லிவிட்டார். மாற்று கருத்து இருந்தால் அமித்ஷாவிடம்தான் எடப்பாடி பேச வேண்டும் என்று முன்னாள் தலைவர் அண்ணாமலை கூறியுள்ளார். தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை சென்னையில் இன்று அளித்த பேட்டி, அதிமுக பாஜக கூட்டணி உருவானதில் எனது பங்கு இல்லை. இந்த கூட்டணியில் என்ன பேச்சுவார்த்தை நடத்தினார்கள் என்பதில் என் பங்கு இல்லை. இந்த கூட்டணி எப்படி இருக்க வேண்டும் என்று யார் பேசினார்கள் என்பதில் என் பங்கு இல்லை. அப்படி இருக்கும்போது என் தலைவர் அமித்ஷா கூட்டணி ஆட்சி என்று சொல்வதை நான் தான் கேட்டாக வேண்டும். அவர் ஒரு முறை அல்ல, பல முறை மிக தெளிவாக சொல்லிவிட்டார். பிறகு ஒரு தொண்டனாக என்னுடைய கருத்தை மாற்றி கூட்டணி ஆட்சி இல்லை என்று நான் சொன்னால் இந்த கட்சியில் நான் தொண்டனாக இருக்க எனக்கு தகுதியில்லை என்று அர்த்தம். என் தலைவர் சொன்ன கருத்தை நான் ஏற்றுக்கொள்ள முடியாமல், என்னுடைய தலைவர் கருத்தை நான் வலுப்படுத்த முடியாமல், என் தலைவர் சொன்ன கருத்தின் நான் சந்தேகப்பட வேண்டும் என்றால் இந்த கட்சி நான் தொண்டனாக தலைவராக இருக்க முடியாது என்று முன்னாள் தலைவர் அண்ணாமலை கூறியிருந்தார். மேலும் கூட்டணி ஆட்சியில் அதிமுகவுக்கு மாற்று கருத்து இருக்குமானால் அமித்ஷாவிடம் பேசலாம். கண்டிப்பாக அவர்கள் பேசி முடிவு எடுக்கலாம். என்னுடைய தலைவர்கள் சொல்லாதவரை கட்சி எடுத்த முடிவில் இருந்து நான் எப்படி பின்வாங்க முடியும்? கூட்டணி ஆட்சி என்று தமிழகத்தில் எல்லா கட்சிகளும் பேச ஆரம்பித்து விட்டார்கள். சொல்ல போனால் அதிமுக பாஜக கூட்டணி உருவானதில் எனது பங்கு ஜீரோ தான் என்று அண்ணாமலை கூறியிருக்கிறார். இந்த நிலையில்தான் அதிமுகவை முழுமையாக ஒழித்து காட்டவே அமித்ஷா திட்டம் போட்டு எடப்பாடி கூட்டணியில் இணைந்துள்ளார். ஆட்சியை கைப்பற்றிய பிறகு அதிமுகவின் மொத்த அமைச்சர்கள் எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்கிய பிறகு அதிமுகவை ஒழித்து கட்டி பிறகு தமிழகத்தில் பாஜக ஆட்சியை கொண்டு வர மிகப்பெரிய திட்டம் தீட்டி இருக்கிறார் அமித்ஷா. அதனால்தான் இது குறித்து வாய் திறக்காமல் சூசகமாக சமாளித்து பேசியுள்ளார். அண்ணாமலை யார்? இந்த அதிமுக பாஜக கூட்டணி தொடர்வதா அல்லது ரத்து செய்வதா என்று கேள்வி கேட்க என்று அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். அண்ணாமலை சொன்ன பதிலால் அதிமுக தலைமையான எடப்பாடி அவர்கள் மிகப்பெரிய குழப்பத்தில் இருந்து வருகிறார்கள். இனி கூட்டணி ஆட்சியா இல்லை தனிப்பெரும்பான்மையுடன் ஆட்சியா என்பதை எடப்பாடி தான் முடிவு செய்ய வேண்டும் என்று அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.